நாம் எந்த செயல் செய்தாலும் குலதெய்வத்தின் அருள் இருக்க வேண்டும். அப்போதுதான் அதில் நாம் வெற்றியை அடைய முடியும். குலதெய்வத்தின் அருள் இருக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு சரியாக செய்ய வேண்டும். எந்த வேலை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபட்ட பிறகுதான் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த செயலில் காரிய தடை ஏற்படாமல் வெற்றியை அடைய முடியும். இதுபோல செய்வதனால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். ஆனால் எதுவுமே செய்யாமல் குலதெய்வத்தின் அருள் பிறக்கும் போதே கிடைக்கும் ராசிகள் இருக்கிறார்கள். எந்தெந்த ராசி என்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். இதுல உங்களின் ராசி இருக்குதான்னு சொல்லுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிறக்கும் போதே குலதெய்வத்தின் அருள் முழுமையாக இருக்கிறது. இந்த ராசிக்காரர்களிடம் சுயநலம் குணம் இருக்காது. தன்னுடன் கூட இருப்பவர்களுக்காக பார்த்து பார்த்து செய்வார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கும். ஆனால் குலதெய்வத்தின் அருள் இருப்பதால் தன்னுடைய பிள்ளைகள் தளப்பட்டதும் நன்றாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் இவர்களுக்கென்று மரியாதை மற்றும் மதிப்பு இருக்கும். இரண்டாவதாக குலதெய்வம் அருள் பெற்ற ராசி சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். எந்த செயலையும் தைரியமாக செய்யக்கூடியவர்கள். குலதெய்வத்தின் அருள் இருப்பதால் எந்த செயலை செய்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதனை அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக குலதெய்வ அருள் பெற்ற ராசி கடக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் முழுமையாக இருக்கிறது. இவர்கள் மற்றவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இதனால் மற்றவர்களும் தனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி என்று கேட்காமலே அவர்களுக்காக பார்த்து பார்த்து செய்வார்கள். செல்வ செழிப்புடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். கடைசியாக குலதெய்வத்தின் அருள் பெற்ற ராசி மிதுன ராசிக்காரர்கள். இவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு செயலை ஆரம்பிக்கிறார்கள் என்றால் அதனை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். தன்னுடைய நண்பர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.